சரி சரி.
வர கே கேரக்டர்லாம் வாங்கி வச்சிருக்கிறான்.
கே கேரக்டர் வாங்கலை, அவருக்கு வந்திருக்கு.
அவன்தான் விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சுல.
ரெகுலரா விளையாடுறாங்க போல.
ஆஹா, அது விளா அப்பயே விளாந்துட்டு இருந்தார்ல, அப்போல்லாம் பவராக தானே. இவரு தானே நம்ம இதுலேயே கிங்கு.
இப்போ பாரு, எவன் வேணாலும் வரட்டும், நம்ம போய் அடிக்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாரு.
அவன் பண்டைய பூரா நான் சிங்கிள் சோரா ஜிங்கர் ததங்கா ஜிங்கர் ததங்கா
ஆ ஏ
நான் சிங்கிள் சோரா அவன் பண்டைய போறா.
டைமிங் மிஸ் ஆகுது.
பாஸ் பாஸ் யாராவது இருக்கீங்களா? எனக்கு பயமா இருக்கு.
ஐயா,
பாஸ்
யாராவது கேரக்டர் மாத்துறது?
பாஸ் யாராவது இருக்கீங்களா? பாஸ்
யாரும் இல்ல பாஸ்.
யாரும் இல்ல,
போடுறா.
பாஸ் எனக்கு பயமா இருக்கு, யாராவது இருக்கீங்களா இல்லையா?
போடுறா, நீ ஸ்டார்ட் பண்ணுப்பா.
யாரும் இல்ல.
ஆஹா, யாரோ ரெடி கொடுக்கல.
ரெடி
மிஸ்டர் தூக்குதுரை
நான் தான், வேற யாரு?
கொடுத்துட்டாங்க.
எஸ் போடு.
அப்போ எல்லாருமே கே கேரக்டர் தான் வச்சிருக்கீங்க. அப்புறம் கே நான் மட்டும் தான் வச்சிருக்க மாதிரி இருக்கு.
மோசமான ஆளுங்க.
மோசமான ஆளுலயே ரொம்ப முக்கியமான ஆளுங்க.
மோசமான ஆளே ரொம்ப முக்கியமான ஆளு மிஸ்டர் மோட்டோ,
முக்கியமான ஆட்கள்
அதான்
மிஸ்டர் வால்டைல் பாலா,
அதான் ஆரம்பிச்சிட்டாங்க.
சோ எத்தனை பேரு
patch work Bala,
அதெல்லாம் அதான் கேட்டுக்க.
patchwork Bala, suicide point Bala, suicide Bala, patchwork Bala,
suicide Bala,
நான் அவன் அடிக்கணும் அந்த கீரி மண்டையில அவன் தான் இந்த பேட்ச் ஒர்க் ஜாயின் பண்ணிருக்கான்.
marketing Bala,
marketing Bala. இப்ப ரீசெண்டா
அஹ் அப்புறம்
கோல்கேட் பாலா இல்லையா?
Suicide point,
அதான் ஏன்டா
Colgate Bala, Godrej Bala,
Godrej Bala, Colgate biscuit Bala,
அந்த போய் பாக்குறேன் பாக்ஸே இல்ல,
lollipop
Pudur Bala, Santhapettai
biscuit பாக்ஸே காணோம்,
தூக்கிட்டாங்களா?
Bala,
தூக்கிட்டாங்க.
Mettukadu Bala.
டேய், நான் உன்கிட்ட எப்ப சொன்னேன் சாமி சரணம்
சாமி அது வந்துச்சா இப்ப இல்ல, ரேட் அதிகமா போடுறாங்கன்ட்டு மறுபடியும் அதை வந்து இது
சொன்னா இல்லையா சாமி உன்கிட்ட?
ஹோட்டல் யார் மில்லில் இருக்கணும்?
பண்ணிட்டாங்க. நான்லாம் இல்லையே.
பைத்தியக்காரத்தனமான வேலையெல்லாம் நீங்கள் தானே பண்ணுவீங்க.
ஏய் சாமி சரணம்.
சாமியே சரணம் ஐயப்பா. நான் தான்ப்பா.
நான் தான் நான் தான் அப்படிங்க.
அவர் பாரு நெட்டா அந்த காயினுக்கு தான் விடுவாரு.
சரி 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 சரி.
காயின் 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 அட நான்சென்ஸ். இன்னொரு கீழே காயின் ஒன்று இருக்குமே.
ஏய், காயின் யார் எடுத்தாலுமே எல்லாத்துக்குமே சேர ஆகும் டூ ஹண்ட்ரட்.
இல்லை அது தெரியும், ஆனால்
ஆனா நாங்க அப்படி இல்ல, நாங்கெல்லாம்
பட் இருந்தாலும்
வந்து அது ஒரு இது பைத்தியம்.
போய் பிடிக்கணும்னு போவோம்.
அது நாங்க எடுத்தாதான் சேர் ஆகும்.
நான் வந்து எனிமிக்கு கொடுப்பேன் காயின்.
ஆமா, இவர் பெரிய ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்றாரு. காயின் வந்து ஷேர்
இல்ல
பண்ணுவோம்டா, கண்டிப்பா பண்ணுவோம்.
பண்றாராமா.
இல்ல, நீங்க அவ- அவனுக்கு கொடுத்துட்டு உங்களை விட்டுருவான்.
இல்லடா, எனிமி பாவம்ல.
புகை கூட
நாங்கெல்லாம் நானு மாமாலாம் என்ன தெரியுமா பண்ணி வச்சிருப்போம்.
அவன் என் இடத்த எடுத்துப்பான்.
எங்களை அடிச்சு போட்டு அவன் எல்லாத்தையும் எடுத்துப்பான்.
பாவம் அவனுக்கு தேவைப்படும்ல.
ஆமா,
ஆஹ் அப்ப அவனும் எனிமி எல்லாம் அடிக்கணும் இல்ல, பாவம் இல்ல அவன்.
அடிக்கணும்ல.
ஆ?
இல்ல, நாமளே போய் கொடுத்து
பெருசுல இருந்து இருக்குது, அதுக்கு எவ்வளவுன்னு வேணுமா?
நாமளே கொடுத்து இந்த அடி அப்படிங்கணுமா?
ம். பாஸ் இதே எனிமி காட்டுற மாதிரி இருந்துச்சு. சாமி ஒன்றரை டைம் ஷிப்புன்னு ஒண்ணு இருக்கு, அது என்ன சாமி?
இது ஒன்றரை கேக்கா?
நாலு சோப்பு இருக்குது. அது கடையில நூத்தி எண்பத்தி ஏழு ரூபானா இங்க நூத்தி எழுபது ரூபா வரும்.
ஒன்றரைக்கு எல் ஷேப்பா?
நூத்தி எழுபது
ஏ
சாமி
ரூபா வரும்.
மோட்டோட்டா மோட்டோட்டா எனிமி,
எழுபது.
விடலாக்ஷிப்.
மோட்டோட்டா எனிமி பாஸ்.
ஐயோ எனிமி என்கிட்ட என்கிட்ட பாஸ் எனிமி. போட்டேன் சாமி, போட்டேன் அவனை.
ஒண்ணுமே இல்ல.
ஆல்ரெடி நான் தான் எடுத்துட்டேன், அப்புறம் எப்படி பாஸ் ஏற முடியல, ஏற முடியல, ஏற முடியல.
காசு இங்கதான் இப்படி சொல்றீங்கன்னா கேம்லயும் இப்படிலாம் பண்றோமா? இப்ப எங்க போயிட்டான்? குழு குழு எங்க போனான்?
சாப்பிட போயிருப்பான்,
என்ன எந்த கண்ணுக்குமே ஸ்கின் இல்ல.
ஓடிட்டு இருப்பான் பாரு.
ஸ்கின் இல்லையா?
வாங்கி வச்சாதானே இருக்கும்.
அப்படின்னு
கரெக்டு தான்.
நாங்க கண்ணு இல்லைன்னு ஃபீல் பண்ணிருந்தோம், ஸ்கின் இல்லையா பாத்தியா?
ஒரு
நாங்கெல்லாம் ஸ்கின்னை வச்சுலாம் விளையாடுறது இல்ல. எங்களுக்கு எஸ்கேஎஸ் தான் போட்டி போட்டு எடுத்துக்கிட்டு இருப்போம் எல்லாரும்.
என்கிட்ட ஏசி எயிட்டி கிடைச்சிருச்சு. ஏசி எயிட்டி
டொஸ்கு டொஸ்குண்ணா
ஆமா, சவுண்ட் நல்லா இருக்கும். டம் டம் டம். ஏ பேரஃபால்.
பேரை பாக்குறதா?
அது ராஜுது.
வதிர வதிர பேரஃபால் எங்க வத்தியார?
வா வா தரேன் இங்க வா.
யாரோட பேரை பாக்குறது?
இது நல்லா இருக்குது இது சவுண்டும் பாப்போம்.
எம் சிக்ஸ்டி வேணுமா யாருக்காவது?
சிக்ஸ்டி
இங்க அதுலதான் அவனை போட்டேன்.
ஆடுறான் குறுக்க பூந்து இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான்.
அவனுக்கு அதேதான் சொல்லி வச்சிருக்கேன்.
எல்லாத்துக்கெல்லாம் எம் சிக்ஸ்டி தர முடியாது, ஒரே இடத்துல இருக்காது. நான் எனிமிக்கு கொடுக்கணும், நீங்க பாட்டு கேட்டா.
எம் சிக்ஸ்டியா?
வதியார் இந்த கன்று எடுத்துக்கோங்க வத்தியார், ஒன் சிப் போட்டிருக்குது.
வாங்க. அப்படியா?
என்கிட்ட கண்ணு ஒன் போடதான்.
எங்க போயிட்டான்? பாதி பேசுறான் அவன், பாதி ஓடி போயிடுறான்.
என்ன வாத்தியார் பண்ணுறீங்க இந்த கன்று எடுக்க சொன்னா?
என்கிட்ட தான் பேரப்பால் இருக்கே.
சரி ரைட்,
ஆ இந்தாடா, உனக்கு வேணுமா வேண்டாமா?
எஸ்எம்இ பவர் வந்துட்டாரு. எஸ்எம்இ
என்கிட்ட பேரஃபால் இருக்கு.
பாத்தியா?
கோல்டுக்கு வேணா கொடுத்துருங்க.
பாத்தியா?
ஆ?
Golden M four A one வேணுமா?
கோகுல்லாம் வந்து
அங்கே இருக்கு, வேணா எடுத்துக்கோங்க.
எனக்கு வேணாப்பா,
வேணாம் வேணாம்.
ஒரு சிப்போட இருக்கு.
ஆமா.
நான் முதல்ல போய் பேக் வாங்க.
எம் ஒன் ஃபோரு வாத்தியார் பேகு காசு கொடுத்து வாங்கிறாரு.
வேற புள்ளி வேற புள்ளி யாராவது எடுத்துக்கோங்க.
நான் எடுத்துட்டேன். நான் இப்ப ஒருத்தர் பேக் வாங்கிட்டு இருக்காரு.
இந்த எம் ஒன் ஃபைவ் இருக்கு, அதை யார் எடுத்துருக்காங்க?
நான் எடுத்துட்டேன் ஏற்கனவே ரெண்டு. அவர்கிட்ட ஒன்று இருக்குது, என்கிட்ட ஒன்று இருக்குது. அவர் தூக்குதுறைக்கு அடிக்க தெரியாது, அவர் எஸ்கேஎஸ் மட்டும் தான் அடிப்பார். ஏசி எயிட்டி எஸ்கேஎஸ்.
ஏன் அடிக்கிறான்டா இவனோ? யார் அவன்? ஏய் ஓட்டு போயா?
எவ்வளோ புல்லட் வருது வீசுதுன்னு பார்த்துருப்பாரு.
இல்ல புகை போட்டு விட்டாங்கிறேன்.
இல்லடா ஜி, அந்த இதை எடுத்து போட்டு விட்டுனா அவரு எனிமே எதையோ எடுத்து அடிக்கிறாரு. ஓ வேற ஒண்ணு. இவன் யாரு மேல இருந்து அடிச்சுட்டு போயிட்டு இருக்கான்? டேய்
யாரு சனியனா?
அவங்கடா பைத்தியக்காரனுங்களா அப்படின்னு.
சனியனா?
இல்ல, எவனோ கில் எடுத்துட்டு இருக்கான் சனியன்னு.
பேரே சனியனாமா?
நாங்க நாமளும் இங்கதான் இருக்கோம்.
வந்து எம்டன் பறந்துட்டு இருக்காரு.
இல்ல போ, மூணு பேரும் வரிசையா போய் டொப்பு டொப்புன்னு செத்து கிடக்கும்.
போட்ட என்ன சொல்லுங்க.
அதெல்லாம் நிறைய டைம் நடந்திருக்கு. நாங்களாம் ஒருத்தன் எங்களை நாலு பேர் அடிப்பான். மோனிஸ் முடிச்சுட்டேன் அப்படிமா, அந்த இடத்துக்கு போவோம். டோட்டல் டீமும் க்ளோஸ். ஆனா நான் அடிச்சனா
அண்ணா உன்ன அவன் ஆக்குனா அண்ணா அவன் ஆக்குனா அடிடா அண்ணா அண்ணா அடிடா.
அவன் எல்லா எல்லாத்தையும் நாக் அவுட் தான் பண்ணியிருப்பான், கில்லெல்லாம் எடுத்துருக்க மாட்டான்.
ஆ, எல்லாரும் செத்துட்டாங்கன்னு நினைச்சு பாத்துருக்கீங்களா?
கில் எடுறான்னா அவனை ஒருத்தனையும் போட்டால் நமக்கு ஃபுல்லாக டீம் வைப் அவுட் ஆயிரும் அப்படிம்பா.
எஸ்கேஎஸ் இங்க இருக்குது. எஸ்கேஎஸ்.
சம்பவம்.
கேஸா
பாஸ் இங்க எவ்வளவு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு.
வத்தியாரே வத்தியாரே டக்குன்னு வாங்க வத்தியாரே.
ஐ, கார் ஸ்கின் எல்லாம் வச்சிருக்கேன்.
அவனுக்கே தெரியல.
வத்தியாருங்க ட்ராப் லோட் பண்ணிட்டு இருக்கானுங்க, டக்குன்னு வாங்க.
நான் வரேன் வரேன் வரேன். ஓட முடியலடா, பேக்ல இருந்து பணம் வேற கொட்டுதுடா.
எங்க ஒருத்தன் இறங்குறான்டா. எங்க ஒருத்தன் இறங்குறான்.
எங்க?
இப்பதான் ரிவைவ் பண்ணி விட்டுருக்கானுங்க.
ஆ?
இப்பதான் ரிவைவ் பண்ணி விட்டுருக்கானுங்க.
எங்க இறங்குறான்? போட்டியா?
நை போட்டான்.
அவன் என்ன போட்டான்? ஏய் என்னடா நடக்குதுங்க?
பாஸ் எங்க இருக்கிறாங்க?
வீட்டுக்கு வீட்டுக்கு மேல
வீட்டுக்கு மேலயா?
வேணா போவாத, நல்லா சொல்றேன்.
ஆளா காணோம்.
வீட்டுக்கு மேலடா, உள்ள.
நாங்க எப்படி சொல்லுவோம் அவனுக்கு தெரியாது.
அதான் குளோவல் போட்டுக்கிட்டான்.
ஆளை
பாம்பு தான் போட்டு விடு.
பாம்பு
பாம்பு கிரி என்ன செத்து போயிட்டேனா?
வத்திர அவன் அடிங்க. வத்திர வத்திர
இன்னொரு தவணை இருக்கா நடுறது?
வத்திர வத்திர அடிங்க. ரெண்டு பேரு வத்திர வரான். வத்திர ரெண்டு பேரும் வத்திர.
அப்படியே ரிவே பண்ணுங்க, ரிவே பண்ணுங்க.
அச்சச்சோ! ஏன்டா எல்லாம் போயிட்டீங்க?
எனிமி க்ளோஸ்.
காயின் வச்சிருக்கீங்களா? ரிவே பண்ணுங்க.
என்
இல்ல அதான் போயிட்டு இருக்கேன்.
எங்க போயிட்டு இருக்கீங்க? கோகுலம் இல்லைன்னா ராஜு ரிவே பண்ணுங்க.
ம். கோகுல பண்ணி விட்டேன்.
இங்க எனிமி ஸ்பாட் இங்க நிறைய வருவாங்க. அதான் அங்க பாருங்க, ஓடிடுங்க. ராஜு ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறான்? அதுல எதுவும் இல்லை, போங்க. அப்படியே அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க போல. இங்க நிக்காதீங்க, ஓடுங்க.
வதிரி இவர்கிட்ட முந்நூறு காயின் இருக்குது, அவங்ககிட்ட வாங்கி பண்ணுங்க அண்ணாத்த.
ஆளுக்கிட்ட முந்நூறு முந்நூறு காயின் வச்சிருக்கீங்க.
அதான் அதான் போயிட்டு இருக்கேன்.
மாற்றி விட்ருங்க. எங்கே அண்ணாத்த
இருங்க
இங்க கீழ போயிடலாமா?
போயிட்டுருக்கீங்க?
இருங்க, கோகுல்ட்ட இருக்கு முந்நூறு காயின் இருக்குது. கோகுல் அந்த முந்நூறு அந்த ரோஸ் கலர் இருக்குல்ல, அங்க போ.
கோகுல் எங்க இருக்காப்ல?
அங்க போனா முந்நூறுல ரிவே பண்ணலாம்.
நானூறு முந்நூறு இல்லை.
ஏய் எனிமிங்க காட்டுது.
ஆமா.
முந்நூறுல பண்ணலாம். இந்த பிங்க் கலருக்கு போனா. கண்ணை இந்த வச்சுட்டு ஓடுங்க. ஏன் அப்படி ஓடுறீங்க?
இல்ல எனிமி இது வரான்னு பாக்குறேன். இங்க ஒன்று இருக்குது.
யாரும் அங்க போயிருக்கலாம் போங்க.
இல்லங்க காட்டுச்சு, ஒரு டாட் காட்டுச்சு, அதான் பார்த்தேன்.
கரெக்டா போய் ரிவே பண்ணும்போது சட்டுன்னு அடிப்பான் பாருங்க. அதான் அந்த இதுல இல்ல.
பாஸ் ரிவ்யூ வர மாட்டேங்குது. ஹெல்மெட்டே திக்கிறதா இருக்குது.
சரி அந்த இதுக்கு போங்க.
அதான் சொன்னால நானூறுன்னு.
நானூறு வேணும்ல.
ஏதோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கான் கோகுலு. போடு போட்டான். Game close.
ஐயோ மறுபடியும் முதல்ல இருந்தா.
அந்த காயின் அந்த காயினை பிடிங்க. உள்ள போங்க.
ஏப்பா நல்ல பிளேயரா இறக்கி விடுங்க.
ஐயோ ரிவ்யூ வர மாட்டேங்குதுடா.
ஐயோ அறுநூறு இருந்தா தான் ரிவ்யூ பண்ண முடியும். அந்த கோல்டு காயின்ல தான் பண்ணணும். கோல்டு
கடவுளே. இந்த இடத்துல வேற எங்கேயாவது இருக்கா?
என்ன அங்க போய் செவுத்தோட
நாங்கள் காயின் இருக்குது, அதை போய் எடுத்துருவாங்க நேராக.
லாஸ்ட் இருக்கும். லாஸ்ட் இல்ல ஸ்ட்ரைட்டா போங்க லெஃப்டா.
ஸ்ட்ரைட்டாக விடுங்க.
டக்குன்னு அப்படியே போய் சொய்யின்னு திரும்பி வந்துடணும்.
திரும்புங்க திரும்புங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. நீங்க தான் ஜாக்கிங் போகணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, எவ்வளவு வேகமா போறீங்க.
ராஜு ராஜு ரிவ்யூ பண்ணுங்க.
ராஜு ராஜு இந்த டைம் ஆளுக்கு ஒரு டைம்.
பாஸ்.
ம்.
எனிமி வேற காட்டிச்சு.
ஏன்டா இங்கேயே போற?
ஏன்டா ஜோன்குள்ள போற? டேய் திரும்படா வந்துட்ட.
இருங்க வாத்தியார் ஒரு நிமிஷம். இங்கே மேலே சைடில் வேறு இருக்கானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
பாஸ் வேற எனிமி எனிமி காட்டுது.
ரைட்ல போற ராஜா காயின் இருக்கும் அந்த இதுல அதான்டா.
இல்லை இந்த சைடே இருக்கானுங்க.
இங்க எனிமி.
அண்ணாத்த உங்ககிட்ட எவ்வளோ காயின் இருக்கு?
ஆமா, நீ மேல போற இடத்துல எனிமி.
ஏய் அங்க ரைட்ல காயின் இருக்கும் பாருடா
என்கிட்ட நூறு தான் இருக்கு.
டக்குன்னு கொடுங்க, டக்குன்னு கொடுங்க, டக்குன்னு கொடுங்க.
கீழே.
திரும்ப நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, டக்குன்னு கொடுங்க.
இந்தா.
ஏய் இங்க ஆறுநூறு வேணுங்கிறேன்.
இதுல நானும் தான்.
ரோஸில் நானூறு போதும்.
ஓ அட மோடு பண்றாங்க.
ஓடு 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 ஓடு.
அவர் மோட்டு வந்து பதவி கொடுத்து வச்சுருக்கேன். அவர் ரிவ்யூவர் எங்களுக்கு.
ஆமா நான் எங்க இறங்கணும்?
எங்கே இருக்கணுமா? அப்படியே ஜோனுக்குள்ளே இறங்கி மறுபடியும் நாக் அவுட் ஆயிருங்க.
இல்ல நான் அங்க போய் எடுத்துட்டு வரட்டா?
ஆஹா வேணாம் வேணாம், ஜோன் ஃபுல்லாக குறையுது.
அதான்.
அந்த பாக்ஸ் இருக்கு பாரு. அந்த பாக்ஸ் இருக்கு பாரு. அந்த பாக்ஸ்ல ஏதாவது இருக்கு பாரு, எடுத்துக்கோ. அதுல அஜிங்க ஒரு எனிமி கடிச்சு.
சுற்றி சுற்றி எனிமி தான் காட்டுது, என்ன பண்ண முடியும்?
கீழே கீழே இங்கதான் ஜோன் இருக்குது.
காயின் எல்லாத்தையும் காயின் எல்லாத்தையும் ஒண்ணா சேருங்க.
ஏ எவனோ வண்டியில வரான்.
இந்தாங்க
அப்படி தான் காட்டுச்சு இப்போ.
காயின் எல்லாத்தையும் ஒண்ணா சேருங்க.
எவனோ வ-
இந்தா காயினை ஏற்றுறது யார்கிட்ட வச்சுக்கிறது?
ஏ வண்டி.
இந்தாங்க எடுத்து போட்டுமா?
ராஜிட்டு கொடுங்க. எவனா வரான்.
ஆஹா சுற்றி சுற்றி அடிக்கிறானுவ, சோழி முடிச்சு விட்டானுவ.
நாக்கு.
பின்னாடி முன்னாடி.
தூக்கு.
எங்க இடத்துல திடீர்னு வந்தீங்க எல்லாரும்?
கொஞ்சம் கொடுத்தாங்க போட்டாங்க.
ஒரு கார்ல எத்தனை பேர் வந்தானுங்க?
ஏ பாஸ் பிரியாவாமா?
ஆமா.
ம்.
ஓ சடவுளே.
ஐயோ பொண்ணு குடி செத்து போயிட்டுமே.
ம் பார்த்துக்கங்க.
இதுக்கெல்லாம் ஃபீல் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண ஆகுமா?
இது எம்டனா? கடைசி நேரத்தில் ஒன்றுமே நேரத்தில் இறங்கி மேட்சை சமாளிச்சோம்னே நமக்கே தெரில வத்தியாரே.
என்னப்பா கேம் வெளியே வந்த மாதிரி நம்ம.
வாத்தியார. வந்துட்டு அடுத்த கேமுக்கு போயிட்டு டேய், அவன் கேக்குறான் பாரு.
ம்
பாஸ் வாங்க டான்ஸ் ஆடலாம்.
ஆடுங்க பார்க்குறேன் நான்.
இந்தா,
எங்கே ஆடுறீங்க?
இங்கதான் ஆடிட்டு இருக்கேன் பாரு.
எங்கே ஆடுறீங்க?
இந்தா பாஸ், இவன் இது ஓபன் பண்ணிட்டோம்.
ஆடலையே.
ஏய் என்னோடது எமோட்டே இல்லப்பா.
அதான் பாஸ், லெவல் பாஸ்.
நிறைய எமோட் வச்சிருந்தேன் நாட்டு.
போட்டு இங்கதான் இருக்கேன்.
எஃப் டுவெண்ட்டி வந்துருச்சு. ஏ என்ன இத்தனை பேர் ஓபன் பண்ணியிருக்காங்க? அட பாவிங்களா. சோல் அவுட்டு. என்னடா எல்லாத்துலயும் சோல் அவுட்டு.
இந்த போச்சுன்னா சோல் அவுட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
சோல் அவுட் இல்லப்பா, சோல்ட் அவுட்.
யாரது? அசி சோல் அவுட்.
ஐயோ, மோட்டோ கிட்டையா?
எவனோ அசிக்கு வேக்சின் பேசுறாங்க.
கோகுலு.
மோட்டுவா?
இது ரஸ்ட் டவுனு.
நானா இல்ல. ரஸ்கெல்லாம் வேணாம் காசு நல்லா இருக்காது.
ஏய் நீ தான்டா சொல்லு மோட்டு.
இறக்குறான் பாருங்க இப்ப எங்க இறக்குறான்?
அந்த பேக்கெட் வந்து
இது என்ன மேப்பு?
ஒன்பது பேர் இருக்காங்க. ஆறு, இன்னும் ரெண்டு பேரும் இறங்குங்க சீக்கிரம்.
ஏய் இது இதா?
கம்மியா இல்ல, நாலு பேர் நாம தான் இறக்குங்க.
இன்னும் ஒருத்தர் இருக்கான் உள்ள.
ஆனா பாவி எதுக்குடா அந்த ஒருத்தர் கூட போட முடியாது.
ஏய் நம்மள ஃபாலோ பண்றோம்.
ஃபாலோ பண்றடா பாடி சோடா.
பாரு இறங்கிட்டாங்கடா. நான் அந்த பக்கம் போறேன்.
நான் நேரா போறேன்.
எது தண்ணிக்குள்ளையா?
நானும் அந்த பக்கம் போறேன். ஐயோ டீ பிரிஞ்சிருச்சு.
சரி ஓகே.
இந்த இடம் தான் பயங்கரமான இடம்.
நாலா பழம் சிதறி
எல்லாம் ஓடி வந்துருங்க இங்க.
ஏய் இன்னொரு மேப் இப்போ பெர்முடாவுக்கு இன்னொரு மேப் இருந்தது, அதுவாது?
ஆமாம், இது நியூ இப்போ பக்கமாக கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே இருக்கும் நினைக்கிறேன். நீங்கள்
டைம் கிடைச்சதே.
ஆனா அங்க
விளாந்து எவ்வளோ நாள் ஆகுது நீங்கள் விளாந்து?
விளையாண்டல விளையாண்டா பக்கமா கூட. ஆனா அப்ப கூட பார்த்தோன்னா
ஓ, லோட் பண்ணியிருக்கோம். அப்டேட் இப்போ பக்கமாக இருந்துச்சு. ஆனால் மேப் எங்களுக்கு வந்துருச்சு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி.
மேப் மேப் டவுன்லோட் பண்ணாத வருமா இல்ல நார்மலா வந்துருமா?
ஆமாம், இல்லை இல்லை, மேப் டெவலப் பண்ண வரும்.
அப்ப நான் எப்ப டவுன்லோட் பண்ணேன்?
போச்சு.
என்னப்பா அவ- அவரை தனியா விட்டுருந்துட்டீங்க?
ஆல்ரெடி இங்கதான் இருக்கேன்.
ஓ அவன் தான் அங்க இருக்கானா?
ஏய், என்ன எல்லாம் முந்நூறு மீட்டருக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நீ தான் விட்டுட்டு போயிட்ட.
ஓட்டு போயிட்டுனா
நாங்கெல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்கோம்.
காட்.
நீங்க தான் பூத்தாங்க போயிட்ட.
நான் எனிமிக்கெல்லாம் லூட் நிறைய எடுத்துட்டு வரேன், இருங்க.
ஓனர், நாங்கெல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்கோம். அப்ப நீங்க தானே தொலைஞ்சு போயிட்டீங்க.
இவன் எங்க போனா? என் தம்பிக்காரன் இதோ வந்துட்டான். அங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இங்க யாராவது பெரிய ஸ்வீட்டி பாக்க போயிருப்பான்.
பாஸ், பிரியானாவே ஃபேக் ஐடி தானே பாஸ்.
சரியா போச்சு போ.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான் போல. பிரியங்கிற பேர்ல என்ன ராஜு? என்ன ராஜு? அதானே
ஐயோ அப்பா, ஏ மோட்டுக்கிட்ட மார்க் காட்டுது.
நானே வந்துட்டான்.
ஏய் நீ லூட் எடுக்க
வாத்தியா அடிங்க வாத்தியா,
வந்துட்டான்ல.
வந்ததானே, அதனால தான் வந்திருக்கான்.
அவனா தயவு செஞ்சு நாக் அவுட் ஆயிடாதீங்க.
தேர்ட் லெவல் பேக் இங்க இருக்கு, யாருக்காவது வேணா வந்து எடுத்துக்காங்க.
லூ லூட் வாங்க லூட் வாங்க வந்திருக்காங்க ப்ரோ மட்டும்.
தயவு செஞ்சு நாக்கு மட்டும் ஆயிடாதீங்க சொல்லிட்டேன். எப்படியாவது நான் அடிச்சிருங்க.
பாஸ் பேக் வேணா வந்து எடுத்துக்காங்க பாஸ்.
பாஸ் சைடில் இருந்து அடிப்பான் பாஸ். பாஸ் எங்கே இருக்கான்?
யாராவது
பாஸ் பாஸ் அடிச்சிட்டான் பாஸ்.
எங்கேருந்து அடிச்சான்?
பாஸ் அடிச்சிட்டான் பாஸ். இங்க பாருங்க பாஸ், அங்கங்க மேல ஓடுறீங்க பாஸ்.
நானா?
பாஸ் அடிக்க சொன்னா என்ன பண்றீங்க? ரிவே பண்ணுங்க
ஏடா நீ நானூறு மீட்டர் விட்டு காட்டுது.
விஜய்
பாஸ். அவன் அடிங்க.
இவர் தயவு செஞ்சு அடிங்க, நாக் அவுட் ஆகாதீங்கிற அடிச்சு விட்டு படுத்துக்கிட்டாரு.
யாரா இருக்கா பக்கத்துல? ஆனா வந்துட்டான், ரிவைவ் பண்ணலான்னு பார்த்தா
ரிவைவ் பண்ணிட்டாங்க.
நம்பி காப்பாத்திட்டான்.
இங்க அவங்க இருக்கிறீங்க.
நாங்க வந்து எனிமி தேடி வந்தோம்.
எதுக்கு லூட்டு கொடுக்கறதுக்கா?
அவ்வளவு தைரியமா?
ஆமா,
இல்லை அவர் மட்டும் போயிருந்தா லூட்டு கொடுத்துருப்பாரு. நான் மட்டும் வந்தனால கொஞ்சம் கில் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
நான் இருக்கிற வரைக்கும் எவனுக்கு லூட்டு கொடுக்கூடாதா?
அவனுக்கு கில் ஆயிடுச்சு, தப்பா நினைச்சிட்டாரு. ஆமா,
டேய் டேய் எவனும் அடிக்காண்டா நீ.
ரொம்ப
ஆஹா, மூணு சிப் போட வச்சிருக்கானவன்,
அவன் வரம்போற அவனுக்கு இதுதான் செய்யும்.
போட்டானுவ.
என்ன சுடவே மாட்டுது. அப்புறம் அடிக்க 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 ஆ அடிச்சாச்சு
ஏ போட்டான். என்னடா போட்டான்? ஐயோ
அடிச்சாச்சு.
பாஸ் போட்டான் பாஸ்.
பொதாரா போட்டிருக்கேன்டா. எப்படி கண்ணு வெளியே போக கூடல, அப்படியே சட்டுன்னு.
அவன்கிட்டயே போறான். அவனை அடிக்காம போறதில்ல இன்னைக்கு.
ஆமாம் அடிப்பீங்க.
ஆமா எங்க செத்தேன்?
செத்து இன்னும் செத்துருந்தாலும் அது தெரியும்.
இல்லை அது நாக்கு வந்துரு நாளைக்கு.
இங்கதான் இங்கதான்
வாத்தியாரே,
ஆ
அந்த எங்க செத்தனே மறந்து போச்சுடா.
நாளைக்கு ராகவேந்திராவில் ஒரு மார்க்கர் வாங்கணும்.
எதுக்கு?
அது இப்போ கோகுல் அண்ணன் செத்த இடத்துல மார்க் பண்ணணுமில்ல, அதுக்கோசரம்.
மார்க் மார்க் பண்ணி வைக்க.
ஓ அப்பா
ஷோ.
நான் தான் சொன்னேன்ல மார்க் பண்ணுன்னு.
அண்ணாத்த மட்டும்தான்
பாஸ் ஓடிருங்க, எனிமே அடிக்கிறான்.
பாஸ்
வாத்தியார் புரிஞ்சு வச்சிருக்காரு, நீங்கள்லாம் வேஸ்ட் வாத்தியாரே.
அங்க எனிமே அடிச்சிட்டு இருக்கான். இவர் அங்க போய் நின்னுகிட்டு இருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ
நான் ஓடிட்டேன்.
கன்னு இல்லப்பா, கன்னு இல்ல.
எங்கே இருக்கான்னு சொல்லுங்க, நான் அடிக்கிறேன்.
சரி டேய் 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 டேய். ஏடா இப்படி பண்றீங்க?
ஐயோ போட்டாலும் ரெண்டு பேரு. இன்னொருத்தர் ரெண்டு பேர் இருக்கானுவ. உங்க
நான் செத்து நாலு மணி நேரம் ஆச்சு.
பாவி. மோட்டு
வரேன் வரேன் வரேன்.
மோட்டு நீ எங்க ஓடுற?
நான் உங்களை ரிவைவ் பண்ண போயிட்டு இருக்கேன்.
க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ணு.
அட காயின் பாக்ஸ் அங்கதான் இருக்குது, அவ்வளவு தூரம் ஓடுறியா?
பாம்பு போட போறான்.
ரிவைவ் பண்ணி விட்டு நான் செத்துறேன்.
செத்துட்டோம்.
அட அது எதுக்கு இவ்வளவு இதா தூக்கிட்டு ஓடுற? தூக்கி கீழே போட்டு போ.
ஆஹா, மூணு பேர்.
ம். அப்பாடா.
அவனையும் சேர்த்து ரிவ்யூ பண்ணிடு, அவ்வளவுதான்.
கோகுல் நான் செத்துருங்க சீக்கிரம்.
சாவுண்டா சிங்.
வந்து நானூறு கையிலே பண்ணியிருக்கேன்.
டெத்துடு.
ஐயோ, என்ன ஒருத்தர் வரல.
ஏய் இருக்குது பண்ணு.
ஏன்டா ரெண்டு பேர்த்தான்டா
ஆஹா,
அவங்களும் பண்ண முடியாது.
ரிவைவ் பண்ண முடியும்?
செத்து பாரு.
ஐயோ இங்க பாரு.
ஏய் என்ன வாங்கின?
ஐயோ ஊசி வாங்கிட்டேன்.
இவ்வளவு நேரம் க- டேய் இவ்வளவு நேரம் கழிச்சு காமிக்குது.
ஏதோ வாங்கியிருக்கான்.
ஏடா காயின் வச்சுக்கிட்டு.
பதிரு பதிரு எவ்வளோ இருக்கு?
ஏய் நானூறு ரூபாய்க்கு ஏதோ வாங்கிவிட்டேன்டா. ஏய் அறுநூறு ரூபாய்க்கு காயின் எடுறா. டேய் இறங்குடா, காயின் எடுறா, பின்னாடி இருந்துடா.
என்கிட்ட ஒரு இரநூறு காயின் இருக்குதா?
எங்க நானூறு
இதுடா இதுதான்.
என்கிட்ட இருக்குது. இந்தா தரேன்.
போடா பக்கத்துல போடா. டேய் அதுல போய் எடுறா.
அவரு
அதுல பாரு நிக்குது பாரு ப்ரோ, இது மாதிரி பொம்மை. அது மேல ஏறு.
உண்மை இல்லையா?
போட்டும் பார்த்தா வந்து எடுறா.
பின்னாடிடா பின்னாடிடா பின்னாடிடா.
டேய் மோட்டு பிளே பாய்.
ஆஹ் அதுல போ, அது மேல ஏறு.
ஏ ஏய் எடுத்துட்டேன்டா.
அவன் எடுக்கல.
ஆனா எனக்கு காட்டுது.
அவர் எங்க இருக்கிறாரு?
அங்க இருக்கிறாரு.
நான் அந்த பக்கம் நானூறு
அவரு அவரு
நான் வரேன்.
கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறேன்.
அவர்கிட்ட பேசுறதுக்கு உங்ககிட்ட பேசிட்டு
அடா பாவி, நான் வருங்கடா. உங்க கார் எடுத்துட்டு பறந்து வரேன் பாருங்கப்பா.
ஏய் ரெண்டு பேரும் எழுநூறு எழுநூறு வச்சிருக்காங்க.
பாஸ் ஒரு எனிமி காட்டுது.
ரிவைவ் பண்ணுங்க.
உச்சம் ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கானுவ.
கடிச்சு வச்சிருங்க.
ஐயோ சீரியஸா காமெடி பண்ணிட்டு இருக்க நீ.
என்னத்த எந்த ஹாஸ்பிட்டலு?
ரிவ்யூ பண்ண மாட்டேன். ஐயோ ரிவ்யூ காட்ட மாட்டேங்குது.
ஐயோ எவனோ கார் எடுத்துட்டு போறான்.
நல்லா பாருங்க. ஆ வாங்கிட்டாரு, கண்ணு வாங்கிட்டாரு.
ஏ அது நான் தான்டா.
ரிவ்யூ பண்ண முடியல, அப்புறம் வேற என்ன பண்றது இதை வச்சுக்கிட்டு
சூப்பர் வாத்தியாரே,
எவன்டா அடிக்கிறான்?
என்னையும் அடிக்கிறான்.
ஏ சூப்பர் இருக்கும்போது உனக்கு எது கவலை?
ரைட்லடா, மேல மேல.
அடிக்கிறதுக்கா
அடிக்கிறாப்ல நூறு ரூபாய வச்சுக்கிட்டு அவர் வந்து ரிவைவ் பண்றேன்னாரு.
இதாங்க அது மேலே இருக்கான்.
வச்சிருந்தேன். அப்புறம் ஆகலன்னு சொல்லிட்டு தூக்கிட்டேன். நான் இங்க ஒரு காயின் காட்டு போய் எடுத்துக்கிறேன்.
வாத்தியார் ஓடுறான் பாரு. ரெண்டு பேரும் வாத்தியார் ஓடி போயிரு.
ரெண்டு பேர்
பின்னாடி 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 குளோல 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 குளோல. பின்னாடி ஒருத்தர் லெஃப்ட்ல லெஃப்ட்ல. அவன் வந்துட்டான்டா, பக்கத்துல வந்துட்டான்டா.
கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க.
இதே தலையில ஹெட்செட் போடு.
பாஸ் இங்க ஏதோ காயின் பாக்ஸ்
ஐயோ
ஐயோ.
அடப்பாவி.
ரெண்டு பேரும் விட்டானுவ. ஐயோ அப்பா,
இங்க ரிவ்யூ பாயிண்ட் ஏதாவது இருக்கா இல்லையா?
ஸோ சேட். போச்சு,
ஐயோ
முடிச்சு விட்டானுவ, முடிச்சு விட்டானுவ.
ஆ.
போங்க சரி,
ஹேய் போடி வெளிய
கண்ணடிக்கிறதுக்குள்ள போட்டுட்டானுவ.
போ போடு.
ஐயோ மைனஸ்.
தான் அந்த இதுதான் சனியா. ஆ ஆறாவரமான மேட்சுக்கு நடுவுல ஒரு ஆறி போன தீஞ்சு போன மேட்ச்.